Right friends, இந்த வீடியோவில் நம்ம ஒரு பயனுள்ள தகவல் பற்றி பார்க்கலாங்க. அதாவது கமர்ஷியல் டேக்ஸஸ் அண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருந்து புதுசாக ஒரு அரசாணை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஜிஓ நம்பர் 87 வெளியிட்ட நாள் பாருங்க, 13/6/2025 அன்னைக்கு தான் இந்த அரசாணை வெளியிடப்பட்டிருக்குது. ஸோ யார்கிட்ட இருந்து அந்த அரசாணை வந்திருக்கு? இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன், பதிவுத்துறை தலைவர்கிட்ட இருந்து இந்த அரசாணை வெளியிடப்பட்டிருக்குது. அது எது சம்மந்தமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, amendment to table of fees under section 78 registration act. பதிவு சட்டம் 1908ல் செக்ஷன் 78 அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ அதில் இருக்கக்கூடிய அந்த டேபிள் ஆஃப் ஃபீஸஸில் ஒரு சில அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. இது எது சம்மந்தமாக அப்படிங்கிறத முழுமையாக பார்க்கலாம். அண்ட் முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேருக்கு இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். The Inspector General of Registration has proposed to reduce the fee prescribed in the table of fees under Section 78 of the Registration Act 1908 from 4% to 2% in respect of registration of sales certificate issued by the authorized officer of the bank under the said Act. அதாவது இந்த பதிவுச் சட்டம் 1908ல் செக்ஷன் 78ல் என்ன மாற்றம் வந்திருக்கு அப்படின்னா, sale certificate issued by the authorised officer of the bank அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ப்ராப்பர்ட்டியினுடைய sale certificate, ஒரு சொத்தினுடைய விற்பனை சான்றிதழ், பேங்க் தரப்புல இருந்து ஆத்தரைஸ்டு ஆஃபீஸர் கொடுக்கக்கூடிய ஒரு சொத்தினுடைய விற்பனை சான்றிதழை பதிவு செய்வதற்கான பதிவு கட்டணம் 4%லிருந்து 2% குறைச்சிருக்கோம் அப்படிங்கிறத அதில் சொல்லப்படுது. ஸோ குறைக்கணும் அப்படிங்கிறத வந்து பதிவுத்துறை சார்பாக ஒரு கொண்டு போனாங்க. தமிழக அரசுக்கு ஒரு கவனம் கொண்டு போனாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க பாருங்க. The government after careful examination of the proposal of the Inspector General of Registration have decided to accept the same and order accordingly. The government direct that the notification appended to this order will be published in an extraordinary issue of the Tamil Nadu Government Gazette dated 13/6/2025. அதாவது இந்த பதிவுத்துறை தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பேங்க் தரப்புல இருந்து கொடுக்கக்கூடிய ஒரு சொத்தினுடைய விற்பனை சான்றிதழை பதிவு பண்றதுக்கு பதிவு கட்டணம் 4%லிருந்து 2% குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு ப்ரொபோசல் வச்சிருக்கிறாரு தமிழக அரசுக்கு. தமிழக அரசு அது ஃபுல்லாக பரிசீலனை செஞ்சுட்டு ஃபைனலாக அதை வந்து அக்செப்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போது பேங்க் தரப்புலேருந்து கொடுக்கக்கூடிய அந்த விற்பனை சான்றிதழ் பதிவு செய்வதற்கான பதிவு கட்டணம் 4%லேருந்து 2% குறைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதற்கான அரசாணை தான் இது. ஸோ இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.